Welcome to Malar's Dine channel. இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் ரெசிபிஸ் வீடியோ தான் போட போகிறேன். கிருஷ்ண ஜெயந்தி 26ஆம் தேதினாலும் கூட எங்களுக்கு வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமையிலேருந்தே லீவ் விட்டாச்சு. ஸோ திங்கக்கிழமை பலகாரம்லாம் செய்து ஈவினிங் படைச்சு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு 7, 7:30 ஆகிடும். அந்த டைமில் சாப்பிட்டா சாப்பாடும் சரியாக சாப்பிட மாட்டாங்க, மறுநாளே ஸ்கூலுக்கு கிளம்பிடுவாங்க. 4 நாள் வீட்டில் இருக்கும்போது திருப்தியாக சாப்பிடுவாங்கன்னு தான் நான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இதை வந்து செய்துட்டேன். இன்றைக்கி வந்து ஒரே வீடியோவில் 4 ஐட்டம் வந்து பண்ண போகிறேன். ரவா லட்டு, மா லட்டு, பட்டர் முள்ளு முறுக்கு, தட்டை. இது வரைக்கும் நான் வீடியோ போட்டதில் 4 ஐட்டம் ஒரே வீடியோவில் நான் போட்டதில் இதுதான் ஃபஸ்ட் டைம். இது ஒன்றும் செய்கிறதுக்கு வந்து பெரிய டைம் எல்லாம் ஆயிடாது. 1.25 மணி நேரத்தில் எல்லாமே செய்து முடிச்சாச்சு. எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் செய்கிறது ரொம்ப ஈஸி தான். ஆக்சுவலாக நான் வந்து வைபவெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி வீட்லேயே வந்து எல்லா பலகாரமும் செய்து தான் கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்றது பழக்கமாக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் பையன் பிறந்ததுக்கப்புறம் அவனை வச்சுட்டு என்னால் இவ்வளோலாம் செய்ய முடியல. அதனால கடையில் வாங்கி வச்சு செய்தே பழகிட்டேன். அதுக்கப்புறமா வளர வளர வாலாவே இருந்ததால் அதே பழக்கமாயிடுச்சு. இப்போ தான் போன வருஷம் கூட கடையில் வாங்கி வச்சு தான் செய்தேன். பட் இந்த வருஷம் வந்து நான் அடிக்கடி இதெல்லாம் சரி செய்து பார்க்கலாம், ஏன்னா நிறைய டைம் இருக்குது. அவனும் வளர்ந்துட்டான், அவனே அவனை பார்த்துக்கிற வயசு வந்தாச்சுன்னு நிறைய டைம் இருந்ததால் அவனுக்கு அப்பப்போ இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் நான் செய்து கொடுத்தேன். நல்லா இருந்துச்சுமா அப்படின்னு சொன்னான். ஸோ இந்த தடவை செய்து வச்சு படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து செய்தேன். நான் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு இன்னைக்கு செய்து தான் அன்னைக்கு வச்சு படைப்பேன்னு நினைக்க வேண்டாம். அன்னைக்கு வந்து நான் தனியாக செய்துப்பேன். ஏன்னா இது வந்து பெரிய வேலையாக எனக்கு தெரியல. ஏன்னா ரொம்ப சீக்கிரம் செய்துட்டேன் நான். ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சமாக அப்போ செய்துக்கலாம், இப்போ கொஞ்சம் தனியாக செய்துக்கலான்னு தான் செய்தேன். போன தடவை நான் வீடியோ போடும்போது இதுதான் லாஸ்ட் வீடியோன்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் பார்த்தா போட்டுகிட்டே இருக்கேன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் வந்து எந்த வீடியோவும் போடாமல் இருந்தேன். செம்ம போர் அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. என்னால் வந்து சும்மா ஏதோ சமைச்சு முடிச்சுட்டு டிவி பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தால் என்னால் பிடிக்கல. ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே இருந்தால் தான் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ஸோ வந்து என்னுடைய டியூட்டியை நான் வழக்கம் போல் ஆரம்பிச்சிட்டேன். இன்னும் நான் செய்யாதது எனக்கு தெரிஞ்சது நிறைய இருக்குது. சரி ஏதோ ஒன்று அப்லோட் பண்ணிகிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆரம்பிச்சிட்டேன். அப்போ தான் எனக்கு வந்து ஒரு திருப்தியாக இருக்குது. இல்லைன்னா ஏதோ ஒன்று மிஸ்ஸிங், ஏதோ காலையில் எழுந்ததுலேருந்து ராத்திரி வரைக்கும் பயங்கரமாக போர் அடிச்சுது. ஸோ அதனால தான் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இந்த பலகாரமெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
2 அழாக்கு அரிசியை 1 மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கணும். அரிசி வந்து 1 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ வந்து இதை நல்லா காய வச்சிடணும். ஆல்ரெடி காஞ்சிடுச்சு. இப்போ அதை வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கணும். காலையில் நான் மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்த அரிசி மாவு, நீங்கள் வந்து பேக்கெட்டில் விற்கக்கூடிய அரிசி மாவும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த இடியாப்ப மாவுன்னு சொல்லி தனியாக விற்கிறாங்களா பச்சரிசி மாவு, அதுவும் கலந்துக்கலாம். நான் தட்டைக்கு தேவையான உளுந்தம்பருப்பு வறுத்துக்க போகிறேன். நான் ஒரு அரை கப்பு அளவுக்கு சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு தான் எனக்கு வந்து உளுந்த மாவு வந்து தேவைப்படுது. பட் மிக்சி வந்து கொஞ்சமாக அரைப்படாது, அதனால தான் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து வறுத்துக்கிறேன். இதோடு நான் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். உளுந்தோடு சேர்த்து கருவேப்பிலை வறுப்படும் போது நல்லா வாசனை நல்லாயிருக்கும்.
இது நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். நான் இந்த வறுப்பட்ட கருவேப்பிலையை தனியாக ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். இதை ஆற வச்சு இப்போ இதை மிக்சி ஜாரில் பொடிச்சுக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா பவுட்ரு ஆகிடுச்சு. இதுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். நான் இன்னுமே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த மாவுலேருந்து நான் 1.5 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ லேசாக சூடாகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். அடுப்பு வந்து சிம்மிலேயே இருக்கட்டும். ஆல்ரெடி உளுந்து வறுத்த கடாயின்றதால் நல்லா சூடாக தான் இருக்குது. சிம்மில் ஒரு 2 மினிட்ஸ் வறுத்து எடுத்தால் போதும். ரொம்ப பொன்னிறமாக வறுத்துடாதீங்க, அப்புறமா வராது. லேசாக சூடாகணும். பாருங்கள், இப்போவே நல்லா சூடாகிடுச்சு. ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நான் 1 மினிட் அளவுக்கு தான் சூடு பண்ணியிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே சூடான கடாய் சூடாக இல்லை அப்படின்னா 2 நிமிஷம் வரைக்கும் சுட வச்சுக்கோங்க. இந்த மாவையுமே இந்த பவுல்லையே சேர்த்துக்கிறேன். பூண்டை வந்து தோலோடு இடிச்சிருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். பியூர் மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை 1 ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை தண்ணியை வடிச்சிட்டு மாவோடு சேர்த்து விட்டுக்கலாம். 1.5 கப் அளவுக்கு மாவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் வந்து நான் எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சம் லைட்டாக உருக்கிக்கலாம். உருக்கியாச்சு. இதை வந்து சூடாக தான் வந்து இந்த மாவில் வந்து சேர்க்கணும். நெய் இருந்தாலும் சேர்க்கலாம், இல்லை நெய் இல்லாதவங்க எண்ணெயும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நிறுத்தியிருக்கேன். முதல்ல நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ மீதி இருக்கிற வெண்ணெயுமே இதோடு நான் சேர்த்துக்கிறேன். கையாலேயே நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுறலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி விடணும். அப்புறம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா கூட ஒரு மாதிரி எண்ணெய் கோர்த்தா மாதிரி வரும். ஸோ தட்டை மாவு ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போது இது மேலே வந்து லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் வந்து ஊற்றிட்டு நல்லா தடவி விட்டுறலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி புகைய புகைய காஞ்சி நம்ம தட்டையை போட்டோம் அப்படின்னா தீஞ்சிரும், மேலெல்லாம் உள்ளே வேகாது. இது வந்து சிம்மிலேயே எண்ணெய் வந்து காயணும். நான் இந்த மாதிரி சுத்தமான ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக வந்து இதை தடவிக்கலாம் வெண்ணெய். நான் ஒரு கையில் கேமரா பிடிச்சிருக்கேன்றதால சரியாக வரல. முதல்ல நல்லா பிசைஞ்சுக்கணும்.
லேசாக தட்டி விட்டுட்டு இந்த கவரை வந்து இப்படி மேலே போட்டுட்டு இந்த மாதிரி அடி தட்டையான கப்போ இல்லை கிண்ணமோ யூஸ் பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணி விடணும். இந்த மாதிரி வெடிப்பு வந்ததுன்னா அதை சரி பண்ணணும், ஜாயின் பண்ணி விடணும். கரெக்டாக வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. முதல் வந்து சின்னதாக வந்து ஒன்று போடுறேன். பாருங்கள், பபிள்ஸ் மட்டும்தான் வருது. 3 தட்டை வந்து ஃபஸ்ட்டு தட்டியிருக்கேன். இதை முதல் பொரித்து எடுத்துக்கலாம். தட்டை போட்டுக்கலாம். ஸோ சூப்பராக தட்டை வந்துடுச்சு. சூப்பராக கரகரன்னு தட்டை ரெடி ஆயிடுச்சு. நல்லா கரகரப்பாக இருக்குது. இது இன்னும் கூட ஆறணும். ஆறுனா இன்னும் கிறிஸ்பியாகிடும். ஸோ இது இருக்கட்டும், முள்ளு முறுக்குக்கு ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலையில சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா பவுடராக இருக்கணும், கொஞ்சம் கூட நரநரப்பாக இருக்கக்கூடாது. தட்டை பிசைஞ்சு அதே பவுலே நான் எடுத்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு இதோடு சேர்த்துக்கிறேன். நான் வந்து மெஷரிங்க்கு வந்து ஒரே ஸ்பூனை தான் நான் எடுத்துக்கிறேன். இது வந்து டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். இது வந்து கொஞ்சம் மெஷரிங் தப்பாக போச்சுன்னா கூட ஒரு மாதிரி நமுத்து போன மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் கரெக்டான ஒரே அளவாக எடுத்துக்கலாம். கடலை மாவும் வந்து நான் கடையில் வாங்கினது தான். அது வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து இடிச்சுட்டு போடணும், இல்லைனா முறுக்கு சுடும்போது வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. வாசனையாகவும் இருக்கும் நுணுக்கிட்டு போட்டால். ஸோ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ நான் வெண்ணெயுமே அதே ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன்.
அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயமும் இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. தண்ணி வந்து லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும், தெளித்து தெளித்து தான் சேர்க்கணும். அவசரமாக கடகடன்னு ஊற்றிட்டா அப்புறம் எக்ஸ்ட்ரா மாவும் சேர்க்க வேண்டி வரும். அப்புறம் அந்த பதம் வந்து தப்பிடும். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சாச்சு. கையில் ஒட்டாமல் பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும் பதம். முறுக்கு பிழியறதுல வந்து இந்த ஒரு ஸ்டார் இருக்கக்கூடிய அச்சு போட்டுக்கிறேன். எவ்வளோ பத்துதோ அவ்வளோ போட்டுடணும். இது வந்து நல்லா டைட்டாக இருக்கணும், இல்லைன்னா சுற்றும் போது அப்படியே கழண்டு வந்துடும். இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. முறுக்கு சுற்றிக்கலாம். முதல் கொஞ்சமாக மாவை உள்ளே சேர்க்கலாம். அப்படி பொரிஞ்சு மேலே எழும்பி வரணும். இப்போ நான் பிழிஞ்சு விடுறேன். எனக்கு பிடிக்கிறதுக்கெல்லாம் ஆள் கிடையாது. இது வந்து திருப்பி எல்லாம் இப்போதைக்கு போட வேணாம். இது விட்டு விட்டு வரோன்னு பார்த்தா அது முழுசாகவே ஒரு முறுக்கு பதத்துக்கு வந்துடுச்சு. நம்ம உடச்சி எடுக்க வேண்டியது தான். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. ஒருவேளை ரவுண்டாகவே போட்டிருக்கலாமோ? இல்லை, எனக்கு அந்த நீட்டாக இருக்கிறது தான் பிடிக்கும். ஸோ நான் வந்து இதை உடச்சிருவேன். ரொம்ப திருப்பி திருப்பியெல்லாம் போட வேண்டாம். கொஞ்சம் செவந்தவொடனே ஒரு தடவை திருப்பி போட்டாலே போதும். அடுப்பு சிம்மிலேயே இருக்கும், அப்போ தான் உள்ளெல்லாம் வேகும். சூப்பராக வந்திருக்கு. உடச்சி விட்டுற வேண்டியது தான். இப்போ இதை எடுத்துடலாம். நல்லா செவந்துடுச்சு. இப்போ ரெண்டாவது தடவையும் ஊற்றியாச்சு. இந்த பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக அப்படியே உடச்சி விட்டால் சூப்பராக இருக்குது பாருங்கள். சூடாக இருக்கும்போதே இவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. இன்னும் ஆறிச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். பட்டர் முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. வந்து ரவா லட்டு சேர்த்துக்கிறேன். ரவா லட்டுக்கு 1 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரையை வந்து முதல் பவுட்ரு பண்ணிக்கணும். 4 ஏலக்காய். இப்போ இதை நல்லா பொடிச்சுக்கலாம். பொடிச்சாச்சு. இப்போ ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். அதாவது 50 கிராம் அளவுக்கு. முந்திரி பருப்பு நான் முழுசாகவே தான் போடுறேன், அப்புறம் தான் நான் உடைப்பேன். நல்லா நெய் புகஞ்சி வந்துருச்சு. முந்திரி பருப்பும் வறுபட ஆரம்பிச்சிடுச்சு. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருக்கேன்.
எடுத்து வச்சுருந்த ரவையும் இதோடு சேர்த்துக்கலாம். இது பொன்னிறமாக வறுபடக்கூடாது, லேசாக வறுத்தா போதும். இப்போ பொடிச்சு வச்சுருந்த சர்க்கரையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் வந்து இந்த ரவையோடு சேர்த்தே வதக்கணும். அப்படியே சர்க்கரை வந்து கொஞ்சம் லைட்டாக மெல்ட் ஆக ஆரம்பிக்கும் இந்த சூடில். அப்போ தான் நல்லா உண்டை பிடிச்சா உதிராமல் இருக்கும். சர்க்கரை அப்படியே இலகி வரும்போது அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டா போதும். அது வரைக்கும் சிம்மிலேயே இருக்கட்டும். பாருங்கள், அப்படியே இப்படி ஆகுது. இப்போ இந்த டைமில் வந்து கொஞ்சம் பால் ஊற்றிக்கணும். 1/4 டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கணும். அதையும் சேர்த்தே கலரிக்கலாம். பாருங்கள், இப்படி இருக்கணும். நான் இன்னுமே சேர்த்துக்கிறேன். இந்த பால் சர்க்கரை இதெல்லாம் சேர்ந்து இந்த வந்து அல்வா பதத்துக்கு இப்படி வரும்போது நல்லா வரும் லட்டு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை வந்து நல்லா ஆற விடணும். இப்போ வந்து இந்த பொறுக்கிற சூடில் ஆறிடுச்சு. ஆறின இந்த கலவை வந்து மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும். இப்போ இதை அரைச்சாச்சு. கையில் வந்து நல்லா நெய்யை தடவிக்கிட்டேன் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. இது வந்து இப்போ எண்ணெயாக இருக்க மாதிரி நமக்கு தெரியுது. இது வந்து நேரம் ஆன பிறகு ஒரு ட்ரையான ஒரு லுக் வந்துடும். எல்லாமே ஒரே ஷேப்பாக தான் பண்ணிகிட்ருந்தேன். கடைசியாக வந்து ஒரு குட்டி உருண்டை வந்துடுச்சு. ஸோ ஒரு பெரிய வட்டமாக வந்து செய்துட்டு நடுவில் வந்து இந்த குட்டி லட்டை வச்சுட்டேன். சூப்பராக ரவா லட்டு ரெடி ஆகிடுச்சு. ஆ லட்டு செய்கிறது அதை விடவும் ஈஸி. நான் வந்து பொட்டுக்கடலை எடுக்கிறேன். இது வந்து பாசி பருப்பில் செய்யலாம், கருப்பு உளுந்து வறுத்து போட்டும் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் பாதி அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 ஏலக்காய் போல் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. முந்திரி பருப்பு பாருங்கள், இந்த அளவுக்கு பொடியாக வெட்டி எடுத்துக்கணும். ரவை வறுத்து அதே கடாயை நான் எடுத்துக்கிறேன். அதே அளவுக்கு நெய், 50 கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துக்கணும். 3 டேபிள் ஸ்பூன் முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம். நெய் நல்லா சூடாகுது, முந்திரி பருப்பும் வறுப்படுது. இது வந்து ரொம்ப நம்ம பொடியாக நறுக்கி போட்டிருக்கிறதால சட்டுன்னு செவந்துடும். அடுப்பு வந்து சிம்மிலேயே இருக்கட்டும், இல்லைன்னா கருகிடும். பாருங்கள், புகஞ்சு வந்துருச்சு. சட்னி இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இதே டைமில் பொடிச்சு வச்சுருந்த பொட்டுக்கடலை மாவையும் இதோடு சேர்த்துக்கலாம்.
சர்க்கரை வந்து அந்த அளவுக்கு மெல்ட் ஆகலை, இந்த ஹீட் வந்து பத்தலை. அதனால் சிம்மில் வந்து இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் வச்சா இந்த சுகர் வந்து அப்படியே மெல்ட் ஆகி வரும். அப்போ தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், ஹீட் ஆன பிறகு அப்படியே திரண்டு வருது. ஸோ இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். போகிறோம். கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு உருண்டை பிடிச்சிக்கலாம். ஸோ இப்போ கை பொறுக்கிற சூடு வந்துடுச்சு. உருண்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் பெரிய உருண்டையாகவே பிடிச்சிக்கலாம். நல்லா ஷேப்பாக வந்திருக்கு. பார்த்திங்களா, சூப்பராக உருண்டை வந்திருக்கு. இது வந்து கடைசி உருண்டை மட்டும் ஏன் கொஞ்சம் ஈரமாக இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கடாயில் வந்து கடைசி துகள்களை எல்லாம் வந்து சேர்த்து பிடிக்க முடியல, அதனால் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் நெய் சேர்த்து வந்து பிடிச்சேன். ஸோ இது வந்து கொஞ்ச நேரத்தில் ட்ரை ஆகிடும். இதே கலருக்கு இதுவும் வந்துடும்.
எங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்திக்கான பலகாரமெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி தின நல்வாழ்த்துக்கள். குட்டீஸ்கெல்லாம் வந்து திங்கக்கிழமையில் வந்ததால் சேர்ந்த மாதிரி 4 நாள் லீவு கிடச்சிருக்கு. என்னோடய வீடியோ பார்த்து உங்கள் அம்மாவையெல்லாம் வந்து இந்த பலகாரத்தெல்லாம் செய்து கொடுக்க சொல்லுங்கள். ஜாலியாக ஸ்நாக்ஸோட லீவை என்ஜாய் பண்ணுங்கள்.
ஸோ நான் செய்த இந்த பலகாரம் எல்லாம் உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.